பாதையோரங்கள், புல்வெளிகள், தரிசு நிலங்கள், வயல்கள், வரப்புகள் என எங்கெங்கும் சின்னஞ்சிறு வடிவில் படர்ந்து கிடப்பவை நெருஞ்சில். பாதங்களை பதம் பார்க்கும் முள்ளுடன் இருப்பதால் வேண்டாத விருந்தாளியை பார்ப்பது போல இதைப் பார்த்து பழகிவிட்டோம். கோபமுள்ள இடத்தில்தான் குணமிருக்கும் என்பது போல முட்களை உடைய இந்த சின்னஞ்சிறிய செடிக்குள் இருக்கும் மருத்துவ குணம் மகத்தானது. விதைகள் மூலமாக இனப்பெருக்கம் செய்து நிலங்களில் படர்ந்து வளரும் இதன் வேர் அதிக ஆழம் வரை செல்லும். இதில் சிறு நெருஞ்சில், யானை நெருஞ்சில், செப்பு நெருஞ்சில் என மூன்று வகைகள் இருக்கின்றன. சிறு நெருஞ்சில் செடி ஐந்து இதழ்களைக் கொண்ட மஞ்சள் நிறப்பூக்களுடன் காணப்படும். இந்த பூக்கள் சூரியனின் திசை நோக்கி திரும்பும் தன்மையுடையவை. புளிய மர இலையைப் போல், ஆனால் அளவில் அதைவிட சிறிய இலைகளை உடையவை. காய்கள் நிலக்கடலை பருப்பு அளவில் எட்டு முதல் பத்து கூரிய நட்சத்திர வடிவ முட்களுடன் இருக்கும். யானை நெருஞ்சில் இலை பெரியதாகவும் காயானது சிறுநெல்லி அளவிலும் இருக்கும். செப்பு நெருஞ்சில் இலைகள் சிறியதாகவும் மிளகு அளவிலான முட்கள் இல்லாத காய்களுடன் மூன்று இதழ்களைக் கொண்ட சிவப்பு நிறப்பூக்களுடன் இருக்கும். இவை அனைத்துக்குமான மருத்துவ குணங்களில் பெரிய வித்தியாசம் ஏதுமில்லை. பல நாடுகளிலும் பயன்பாடு. நெருஞ்சில் இலையில் இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ் போன்றவை இருக்கின்றன. பாலியல் பிரச்சனைகளையும் சிறுநீரகக் கோளாறுகளையும் நீக்கும் அருமருந்தாக உள்ளது. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே ஆயுர்வேதத்திலும் சீன மருத்துவத்திலும் பயன்படுத்தப்படும் பெருமை வாய்ந்தது நெருஞ்சில். இன்றைக்கும் சீனாவில் சிறுநீரகம் தொடர்பான நோய்கள், கல்லீரல் பாதிப்புகள், சரும நோய்கள், இரத்தநாள பாதிப்புகள், இதய நோய்களுக்கு முக்கிய மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. பல்கேரியாவில் பாலியல் வேட்கையை அதிகப்படுத்தவும் குழந்தையின்மை பிரச்சனைக்கும் நெருஞ்சிலை பயன்படுத்துகின்றனர். கிரேக்க நாடுகளில் சிறுநீர் பிரச்சனைகளுக்கும் மனநிலை சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இதை பயன்படுத்துகின்றனர். சிறுநீரகம் சீராகும். சிறுநீரகக் கோளாறுகளுக்கு நெருஞ்சில் நல்ல மருந்து. சிறுநீரகப் பாதைகளை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். அன்யூரியா எனப்படும் சிறுநீர் தடைப்பட்டு வலியுடன் வெளிவரும் நோய்க்கு நெருஞ்சில் சேர்த்த கோக்சூராதி கிருதம் நல்ல மருந்து. சிதைந்த நெருஞ்சில் முள் எண்பது கிராம், கொத்தமல்லி விதை ஐந்து கிராம் ஆகியவற்றை ஐநூறு மில்லி நீரில் இட்டு சுண்டக் காய்ச்சி காலை மாலை இருவேளையும் அறுபது மில்லி அளவு குடித்து வந்தால் கல் அடைப்பு, சதையடைப்பு, நீர்க்கட்டு, நீரெரிச்சல் போன்றவை குணமாகும். நெருஞ்சில் விதை, வெள்ளரி விதை இரண்டையும் சமளவு எடுத்து பொடி செய்து அதிலிருந்து இரண்டு கிராம் எடுத்து இளநீரில் கலந்து குடித்து வந்தால் கல் அடைப்பு குணமாகும். இதன் இலையை நீரிலிட்டு காய்ச்சி வடிகட்டி கற்கண்டு சேர்த்து குடித்து வந்தால் சிறுநீரில் இரத்தம் கலந்து போகும் பிரச்சனை குணமாகும். சூடு தணிப்பான். இரண்டு நெருஞ்சில் செடியை வேருடன் பிடுங்கி ஒரு பிடி அருகம்புல் சேர்த்து அதில் ஒரு லிட்டர் நீர் விட்டு அரை லிட்டர் அளவுக்கு வரும் வரை சுண்டக் காய்ச்ச வேண்டும். இதை காலை மாலை இருவேளையும் ஐம்பது மில்லி அளவு மூன்று நாட்கள் குடித்து வந்தால் உடல் சூடு தணியும்.
கண் எரிச்சல், கண்ணில் நீர்வடிதல், சொட்டு சொட்டாக சிறுநீர் போதல் ஆகியவை குணமாகும். கர்ப்பப்பைக் கோளாறுகளுக்கும் மருந்து. நெருஞ்சில் வேரை எலுமிச்சைச் சாறு சேர்த்து அரைத்து குடித்து வந்தால் பூப்படையாத பெண்கள் பூப்பெய்துவார்கள். ஐம்பது கிராம் நெருஞ்சில் இலையில் அரை லிட்டர் தண்ணீர் சேர்த்து அதை பாதியாக காய்ச்சி தினமும் சிறிதளவு குடித்து வந்தால் பெண்களுக்கான கர்ப்பப்பைக் கோளாறுகள் சரியாவதுடன் குழந்தை பேறு உண்டாகும். ஆண்மை அதிகரிக்கும். நெருஞ்சில் முள்ளை பசும்பாலில் வேக வைத்து உலர்த்தி பொடி செய்து வைத்துக் கொண்டு அதில் இரண்டு கிராம் எடுத்து பாலில் கலந்து காலை மாலை இருவேளைகளும் பருகி வந்தால் ஆண்மை பெருகும். நெருஞ்சில் இலையை வெள்ளாட்டுப் பாலுடன் சேர்த்து காய்ச்சி வடிகட்டி தேன் சேர்த்து குடித்து வந்தால் ஆண்மை அதிகரிக்கும். நெருஞ்சில் வேர், கீழாநெல்லி வேர் இரண்டையும் சமளவு எடுத்து அரைத்து இளநீரில் கலந்து குடித்து வந்தால் மஞ்சள் காமாலை நோய் குறையும். சிறுநீரகக் கோளாறுகளுக்கான அறுவை சிகிச்சைகளுக்கு அவசியமில்லாமல் பல ஆயிரங்களை மிச்சப்படுத்தும் நெருஞ்சிலை நெஞ்சில் நிறுத்துங்கள். வாழ்வு வளமாகும். மருத்துவச் செலவுகள் மட்டுப்படும். ஆண்மைக் குறைவுக்கு அருமையான தீர்வு. நெருஞ்சிலின் காய்களை பத்து கிராம் அளவு எடுத்து நூறு மில்லி தண்ணீரில் போட்டு நாலில் ஒரு பங்காக வரும் அளவுக்கு சுண்டக்காய்ச்சி வெறும் வயிற்றில் பருகி வந்தால் சிறுநீரகம் தொடர்பான நோய்கள் குணமாவதுடன் சிறந்த ஆண்மைப் பெருக்கியாகவும் பயன்படும். ஒட்டுமொத்தச் செடியையும் எடுத்து சம அளவு எள் சேர்த்து ஆட்டுப்பாலில் அரைத்துப் பருகினால் ஆண்மைக் குறைவு நீங்கும். திரைபுலுஸ் டெர்ரெஸ்ட்ரிஸ் என்ற தாவரவியல் பெயர் கொண்ட நெருஞ்சில் திரிகண்டம், கோகண்டம், நெருஞ்சிபுதம், காமரசி என்ற பெயர்களிலும் அழைக்கப்படுகிறது. கோக்ரு என இந்தியிலும் கேல்டாப் என ஆங்கிலத்திலும் அழைக்கப்படுகிறது. கோக்சுரா அவலேகம், கோக்சுரா கிருதம், கோக்சுரா குவாதம், கோக்சுரா குக்குலு என்ற பெயர்களில் நெருஞ்சிலால் செய்யப்படும் ஆயுர்வேத மருந்துகள் கடைகளில் கிடைக்கின்றன.